அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையதினா முஹம்மதின் வாலிஹி வஸ்ஹபி அஜ்மைன். இன்ஷா அல்லாஹ் அஜ் சன்ஜானியில் வந்து அல் முதாஃபு பார்க்க போகிறோம். அல் முதாஃபு அப்படின்னா ரெட்டிப்புன்னு அர்த்தம். அல் முதாஃபு முதாஃபு என்பது யுகாலு கூறப்படும், லஹு அதற்கு கூறப்படும், அல் அசம்மு செவிடு என்று அதற்கு கூறப்படும். முதாஃபை என்ன சொல்லுவாங்க? அசம்முன்னு இன்னொரு பேர் சொல்கிறாங்க, செவிடுன்னு. ஏன் செவிடுன்னு சொல்கிறாங்க? இப்போ ரததன் இருக்கா? இப்போ ரததன் இருக்கக்கூடிய இந்த வார்த்தை எப்படி மாறும்? தாழும் தாழும் ஒரே எண்ணம், அப்படி தானே? அப்போ அதை வந்து சத்து போட்டு ரெண்டையும் ஒரே இதாக மா மாற்றிடுவாங்க. அப்போ ஒன்று ஊமையாக கிடக்கு. அதனால தான் இதை என்ன சொல்கிறாங்க? செவிடுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அல் முதாஃபு முதாஃபு என்பது மின சுலாசில் முஜரத், முதாஃபு சுலாசி முஜரதின் என்றும் இருக்கும். வல் மசீது ஃபி மசீதி ஃபீஹி மசீது ஃபீஹின் என்றும் இருக்கும். எப்படி? அல் முதாஃபு எதோடெல்லாம் சேரும்? சுலாசி முஜரதுலையும் சேரும், மசீதி ஃபீஹிலையும் சேரும். மாக்கான இருக்கக்கூடிய அந்த ஒன்று ஐநுகு அதனுடைய ஐன்களிமா இருக்குமே அந்த ஒன்றாக இருக்கும். எப்படி இருக்கும்? வலாமுகு இன்னும் அதனுடைய லாம் களிமாவும் அதனுடைய ஐன்களிமாவும் இன்னும் அதனுடைய லாம் களிமாவும் மின் ஜின்சி வாஹிதின் ஒரே இனத்தை நின்றும், ஒரே இல்லை ஒரே இனத்தை சார்ந்ததா ஏன்னா ஒரே இனத்தை நின்றும் அதனுடைய ஐன் களிமாவும் அதனுடைய லாம் களிமாவும் இருக்குமே அந்த ஒன்றாக இருக்கும். இப்போ ஃப அ ல அப்படி தானே? எல்லாத்துக்கும் நம்ம என்ன பேட்டர்ன் கொடுப்போம்? இந்த ஃப ல பேட்டர்ன் தான் கொடுப்போம், அப்படி தானே? அப்போ இந்த முதலாம் தாள் ஐன் களிமா, இந்த ரெண்டாம் தாள் லாம் களிமா. அப்போ ஐன் களிமாவும் லாம் களிமாவும் எப்படி இருக்குது? ஒரே இனத்தை சார்ந்ததாக இருக்குது. அதான் சொல்கிறாங்க. க ரத்த வ அ அத்த ஃப இன்ன எனவே நிச்சயமாக அசல அசலகுமா ஏன்னா இன்ன வந்தனால அசலன்னு வந்திருக்கு. எனவே நிச்சயமாக அந்த ரெண்டினுடைய அசல் எப்படி இருக்கும்? ரததன் இருக்கும், ஆர்ததன் இருக்கும். புரியுதா? ரத்த மீட்டினான், அ அத்த திரும்பச் செய்தான். நான் அத்தனை என்ன திரும்பச் செய்தான். வல் முதாஃபு முதாஃபு என்பது மின் ருபாய் முஜரத் ருபாய் முஜரதின் என்றும் முதாஃபு என்பது வல் மசீதி ஃபீஹி ருபாய் முஜரத்துலையும் இன்னும் மசீதி ஃபீஹிலையும் முதாஃபு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ சுலாசி முஜரத்துலையும் அதனுடைய மசீதி ஃபீஹில எப்படி இருக்குன்னு பார்த்தோம். ஐன் களிமா லாம் களிமா ஒரே இனத்தை சார்ந்ததாக இருக்குன்னு பார்த்தோம். இப்போ ருபாய் முஜரத்துலையும் ருபாய் முச முஜரத்தில் உள்ள மசீதி ஃபீஹி ருபாய் மசீதி ஃபீஹிலையும் சரி எப்படி இருக்குமா? மா கானே ஃபா உஹு வ லாமுகுல் ஊலா, அதனுடைய ஃபா களிமா இருக்குமே அந்த ஒன்றாக இருக்கும். வ லாமுகுல் ஊலா இன்னும் அதனுடைய ஆரம்ப லாம் களிமாவும், இப்படி ஃபா களிமாவும் அதனுடைய ஆரம்ப லாம் களிமாவும் இருக்குமே அந்த ஒன்றாக இருக்கும். மின் ஜின்சின் வாஹிதின் ஒரே இனத்தை சார்ந்ததா அதனுடைய ஃபா களிமாவும் இன்னும் முதலாம் லாம் களிமாவும் இருக்குமே அந்த ஒன்றாக இருக்கும். அது என்னன்னு இப்போ பார்த்துருவோன்னா, வ கதாலிக்கையினும் இவ்வாறே ஐனுகு அதனுடைய ஐன் களிமாவும் வ லாமுகு இன்னும் அதனுடைய லாம் களிமாவும் சாணியத்து இரண்டாம் லாம் களிமாவும் ஒரே இனத்தை சார்ந்ததாக இருக்கும். இப்போ ருபாய் முஜரத் அப்படின்னு சொல்லி சொன்னாலே நம்ம வந்து என்ன சொல்லுவோம்? இப்போ சுலாசி முஜரத்னா ஃபாயிலவசன் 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 சொல்லுவோம். இதே இது ருபா ருபாய் முஜரத்தில் நம்ம என்ன சொல்லுவோம்? ஃபாயிலவசன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? இப்போ ருபாய் முஜரத்தில் நம்ம வந்து முதாஃபு தான் எடுக்க போகிறோம், அப்படி தானே? அதுக்கு தான் உதாரணம் பார்க்க போகிறோம். இது ஜேனா ஜல் ஜல அப்படின்னு சொல்கிறோம், ஜல் ஜல. இப்போ பாருங்கள், இது ஃபா களிமா என்ன, இது ஐன் களிமா, இது முதலாம் லாம் களிமா, இது இரண்டாம் லாம் களிமா. இப்போ நல்லா கவனிச்சுக்கோங்க, ஃபா களிமாவும் முதலாம் லாம் களிமாவும் ஒரே இனத்தை சார்ந்ததாக இருக்குது. ஐன் களிமாவும் இரண்டாம் லாம் களிமாவும் ஒரே இனத்தை சார்ந்ததாக இருக்குது. இதுக்கு தான் அவங்க சொல்கிறாங்க, ஒரே இனத்தினின்றும் ஃபா களிமாவும் முதலாம் லாம் களிமாவும் இருக்கும். இவ்வாறே அதனுடைய ஐன் களிமாவும் இரண்டாம் லாம் களிமாவும் ஒரே இனத்தை சார்ந்ததாக இருக்கும். யுக்காலு லகு அதற்கு கூறப்படும் அல் முதாபிகு ஐலன் தோதுவானதென்றும் கூறப்படும். என்ன என்னெல்லாம் பேர் சொல்கிறாங்க? அல் முதாஃபு அசம்முன்னு சொல்கிறாங்க, முதாபிகு அப்படின்னு சொல்லியும் சொல்கிறாங்க அப்படிங்கிறத விளங்கிக்கணும். சரிங்களா? நகு ஜல்சல த ஜல்சல, ஜல்சல ருபாய் முஜரது, த ஜல்சல ருபாய் மசீதி ஃபிஹி அப்படிங்கிறத விளங்கிக்கோங்க. சரிங்களா? வா உல்கிக்க சே சேரும் என்ன, அதான் சே சேர்க்கப்படும். முதாஃபு, முதாஃபு என்பது சேர்க்கப்படும். எதனோடு? பில் மூத்தல்லாத்தி, மூத்தல்லாத்தை கொண்டு முதாஃபு என்பது சேர்க்கப்படும். மோத்தல்லாத்னா என்னது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம்னா அடுத்து தான் வரும். இல்லத்தை உடைய பன்மை தான் மோத்தல்லாத் அப்படிம்பாங்க. அந்த இல்லத்துடைய சட்டத்தில் என்ன செய்வாங்க அப்படின்னா, ஒரு எழுத்துக்கு பகரமாக இன்னொரு எழுத்து கொண்டு வருவாங்க, இல்லை அந்த ஒரு எழுத்தை போக்குவாங்க. புரியுதா? இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்லி சொல்கிறேன். இப்போ வந்து மோத்தல்லாத்துன்னு இருக்குல்ல, இப்போ கவலைன்னு இருக்கும். ஏன்னா இதே இப்போ அதே மாதிரி பயான்னு இருக்கும்.
இப்போ அயன்களிமால வாவா இருந்தாலும் சரி, என்ன இப்படி யாவா இருந்தாலும் சரி, அதை என்ன செய்வாங்க? அலிஃபா மாற்றி கவலைங்கிறத கால கால அப்படின்னும் பய என்பதை பா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இது என்னதுக்கு? இதுக்கு பேர் என்னது? இபுதால். இதுக்கு பேர் என்னது? இபுதால், மாற்றுவது. புரியுதா? மாற்றுவது. அதே மாதிரி என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், இப்போ வந்து கால காலா காலு காலத் காலத்தா, இப்போ ஃப அல்னன்னு இருக்குல்ல, அந்த சட்டம் படிக்கிற மாதிரி ஆயிரும். அதனால சொல்கிறேன், ஃப அல்னங்கிற இடத்துல இதில் எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா குல்னன்னு தான் சொல்லுவாங்க. மூணு எழுத்து தான் வரும். இதில் போக்கியிருக்காங்க. இது இந்த எழுத்துக்களுக்கு பதிலாக அலிஃபை பகரமாக்கியிருக்காங்க. இதில் ஒரு எழுத்தை போக்கியிருக்காங்க. அப்போ ஹதுஃபு இது. புரியுதா? ஹதுஃபு அப்படி சொல்லி என்ன செய்தாங்க சொல்கிறாங்க. உங்களுக்கு ஓரளவு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரிங்களா? கவனிச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, அதான் சொல்கிறாங்க, முதாஃபு என்பது மூத்தல்லாத்துகளை கொண்டு இல்லத்துகளை கொண்டு சேர்க்கப்படும். லி அன்னல் குரூஃப, ஏனெனில் நிச்சயமாக எழுத்துக்கள் ஆகிறது. தலீஃபி தலீஃப் தலீஃபுடைய எழுத்துக்களாகிய ஏனெனில் நிச்சயமாக தலீஃபுடைய எழுத்துக்களாகிறது. எல்ஹ குஹா அது சேர்க்கும். இப்தால் இப்தால்னா பகரமாக்குவதையும் அது சேர்க்கும். வல் ஹதுஃப் இன்னும் போக்குவதை சேர்க்கும். கமா அந்த ஒன்றை போல எல்ஹக்கானி சேர்க்கின்ற அந்த ஒன்றை போல ஹுரூஃபல் இல்லத்தி இல்லத்துடைய எழுத்துக்களில் சேர்க்கின்ற அந்த ஒன்றை போல இபுதாலும் ஹதுஃபும் அதிலே சேரும். ஏனெனில் நிச்சயமாக தலைஃபுடைய எழுத்துக்கள் என்ன செய்யும்? இல்லத்துடைய எழுத்துக்கள் சேர்ப்பதை போன்று இபுதாலும் ஹதுஃபும் அதில் சேரும். அதுக்கு நான் சொல்லிட்டேன். இது வந்து இபுதாலுக்கு ஒரு எழுத்துக்கு பதிலா இன்னொரு எழுத்தை போடுவாங்க, இல்லை ஒரு எழுத்தை போக்குவாங்க ஹதுஃபு. என்ன இப்போ பாருங்க, ஃபல் இபுதாலு இபுதால் என்பது கெ கௌலிஹும அவர்களின் சொல்லை போல. அம் லைத்தூன் இருக்குல்ல, அது எப்படி இருக்கும்? அம் லல்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். சரிங்களா? அம் லல்துனா நான் சலித்தேன். இப்போ அந்த அம் லல்துங்கிறது தான் ஒரு ஏ ஒரு லாமுக்கு பதிலாக ஏ பயன்படுத்தியிருக்கு. புரியுதா? அப்போ இபுதாலி பகரமாக்குவதை கொண்டு லாமு சாணியத்தி யா அன் இரண்டாவது லாமை யாவாக பகரமாக்குவதை கொண்டு அம்லல்து என்பதிலே அம்லைத்து என்று அவர்களுடைய சொல்லை போல வல் ஹதுஃப் எனும் ஹதுஃப் என்பது க கௌலிகம் அவர்களுடைய சொல்லில் உள்ளதை போல. சரிங்களா? மஸ்து மஸ்து அப்படிங்கிறது எப்படி இருக்கும்? ஃபி மசிஸ்தூன்னு இருக்கும். புரியுதா? மஸ்து என்பது எப்படி இருக்கும்? மசிஸ்து அப்படிங்கிறதான் மஸ்துன்னு சொல்லி சொல்கிறாங்க.
வ லலல்து, லல்து இது எப்படி இருக்கும்? ஃபி லலல்து, லலல்து என்பதிலே லல்து என்பதை போன்று. இன்னும் அஹஸ்து, அஹ்சஸ்து என்பதில் உள்ள என்பதில் அஹஸ்து என்பது. அப்போ இதெல்லாம் ஹதுஃபு இல்லை ஒரு எழுத்துக்கு மேலே ஒரு எழுத்து. இது வந்து முதாஃபுக்கு உள்ள உதாரணம். சரிங்களா? இது நான் என்ன சொன்னேன், தலைஃபோட சேருன்னு சொல்லி சொன்னாங்கல்ல, அதனால நான் வந்து இல்லத்தை ஒப்பிட்டு அங்கே காட்டினேன். குழம்பிடக்கூடாது, புரிஞ்சுக்கிட்டீங்களா? இது வந்து என்னது? தலைஃபில் உள்ளது. தலைஃப்னா தான் நம்ம என்ன பார்த்தோம், ஐன் களிமாவும் லாம் களிமாவும் ஒரே இனத்தை சார்ந்ததாக இருக்கும். சுலாசி முஜரத்தில், சுலாசி மசீது ஃபிகில சார் ருபாய் முஜா சுலாசி முஜரத்தில் ஐன் களிமா லாம் களிமா ஒரே இனத்தை சார்ந்ததாக இருக்கும். ருபாய் முஜரத்தில் ஃபா களிமா முதலாம் லாம் களிமா ஒரே இனத்தை சார்ந்ததாக இருக்கும். ஐன் களிமா இரண்டாம் லாம் களிமா ஒரே இனத்தை சார்ந்ததாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்ல. அப்போ இது என்னது? முதாஃபு. அப்போ முதாஃபுல வந்து ஒரு எழுத்தை எடுத்துட்டு இன்னொரு எழுத்தை கொண்டு வருவாங்க அதுக்கு பகரமாக. இல்லை அப்படி சொல்லி சொன்னால் அதில் உள்ள ஒரு எழுத்தையே என்ன செய்வாங்க, போக்குவாங்க அப்படிங்கிறது. இப்போ நம்ம என்ன பார்த்தோம், முதாஃபு என்பது மூத்தல் இல்லத்தோட சேரும் அப்படிங்கிறத பார்த்தோமா. இப்போ இன்னொரு சட்டம் சொல்கிறாள், வல் முதாஃபு முலாஃப் என்பது எல்கு எல் ஹக்குஹு அது சேரும், இதகாமு இதுகாமோட அது சேரும். ஏன்னா இதுகாம்ங்கிறது அடுத்த பக்கத்தில் வரக்கூடியது. இன்ஷா அல்லாஹ் அதுக்கு அடுத்து நம்ம என்ன செய்யும் பார்ப்போம். இப்போ பாருங்க, ஷத்த இந்த எழுதி வச்சிருக்கேன் பாருங்க. ஷத்த இன்சான் சூறால இருபத்தி எட்டாவது. ஷத்தனா இருக்கினான் கட்டினான் அந்த மாதிரி. ரத்த என்ற ஃபேல் வந்து அல்சாப்ல இருபத்தி அஞ்சு இருபத்தஞ்சாவது ஆயத்து திருப்பினான் குரான்ல உள்ளதுன்னா இது ஆதாரம். ஹர்ரப அழித்தான் ஹசர்ல ரெண்டு. சரிங்களா? லல்ல இதே இது அடிக்கடி நீங்கள் வந்து பார்க்கக்கூடியதுன்னா வழி தவறினான் வேலத்தாலீன் அப்படின்னு இருக்குல்ல, அனாமில் இருபத்தி நாலாவது ஆயத்து. புரியுதா? அதனால் எல்லாமே வந்து குரானை ஒப்பிட்டு நீங்கள் பார்க்கும்போது ஆ இந்த ஃபைலு முதாஃபோட சேரும், இது முஜர்ரது, இது மசீதி ஃபீஹி, இதனுடைய வசன் எப்படி இருக்கும், இது வந்து முதாரி, இது வந்து அம்ரு, இது வந்து நஹி, இது வந்து சகீலா, இது ஹஃபீஃபா, இது இஸ்மு ஃபாயில், இஸ்மு ஃபுல், லர்ஃபு, ஆலத்து, இப்படி எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம வந்து முழுமையாக மீசான் அஜினா சன்ஜானி படிச்சிருக்கோதா அர்த்தம். சரிங்களா? பயிற்சி இல்லாமல் எதை படித்தாலும் இஸ்ராஃபே. சரி, இதை எப்படி சர்ச் செய்யணும் முதாஃப் அப்படிங்கிறது இதகாமில் சொல்லும்போது உங்களுக்கு சொல்லுவாங்க. நானும் அதோட எக்ஸாம்பிளோட உங்களுக்கு சொல்லித்தரேன். சரிங்களா? அல்லாஹ் இந்த கல்வியை இவ்வுலக மறு உலகுக்கு நன்மு நன்மை பயக்கக்கூடியதாக ஆக்கி அருள் புரிவானாக. அப்புறம் வந்து இந்த டவுட்டு எதுவும் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் எனக்கு தனியாக மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு இன்ஷால்லா அல்லாவுடைய உதவியில் சொல்லித்தரேன். அப்புறம் என்ன அப்படி சொல்லி கேட்டால் ஒரு வாட்ஸ்அப் லிங்க் ஒன்று தரேன், லிங்க்கு அதில் ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணுங்கள், சரிங்களா? பாரக்கல்லா ஃபீல் மக்கா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.